மனிதனின் பிறப்பு ஒரு புரட்சியின் தொடக்கம். இலங்கையின் வடக்கில் அமைதியாக பிறந்த ஒரு சிறுவன் உலகமே கவனித்த சக்தியாக எப்படி மாறினான்? இது வெறும் வரலாறு அல்ல, தீராத மர்மங்களால் நிரம்பிய ஒரு பயணம். குழந்தையாக இருந்த வேளையில் எழுந்த எதிர்ப்பின் தீ, மாணவராக இருந்த காலத்தில் உருவான சிந்தனையின் நெருப்பு. ஆனால் அந்த நெருப்பு எப்படி ஆயுதமாக மாறியது? எந்த நிகழ்வு சக்தியாக மாற்றியது? நிழல் போல வளர்ந்த விடுதலை புலிகள் ஒரு அமைப்பா, ஒரு படையா, ஒரு ரகசிய யுத்த இயந்திரமா? ஓரிரு இளைஞர்களுடன் தொடங்கிய போராட்டம் எப்படி ஒரு தேசத்தை நடுங்க வைத்த அசுர சக்தியாக உயர்ந்தது? அரசுகளின் கண்களை தாண்டி நடந்த ரகசிய நடவடிக்கைகள், உலக நுண்ணறிவு அமைப்புகள் கூட புரியாத அசரீரி பாணி முடிவுகள், எதிரிகளை தோற்கடிக்கும் கணக்கிடப்பட்ட தாக்குதல்கள், நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறச் செய்த முடிவுகள். ஆனால் பிரபாகரன் உண்மையில் எவர்? ஒரு விடுதலை வீரனா? ஒரு கட்டுப்பாடற்ற தளபதியா? அல்லது தன் நிழலோ கூட அறியாத ஒரு மர்மமா?